அந்தேரி கிழக்கு மரோல் மரச்சி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருளம்மன் கோட்டைபதி ஆதி அன்னை ஸ்ரீ லிங்கேஸ்வரி கோவிலில் மார்கழி பௌர்ணமி பூஜை மார்கழி 18 ஜனவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு மட்டுமே உரிய ஒரு விசேஷம் உள்ளது. ஆண்டின் முதல் பௌர்ணமியாக வரும் மார்கழி மாத பௌர்ணமியின் தனி சிறப்பு ஸ்ரீ லிங்கேஸ்வரி அம்மன் கோவிலில் அன்னை லிங்கேஸ்வரி கூட்டு சேர்ந்த தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வருவது. இதில் சிவபெருமானும் அடங்கும். சர்வ சக்திகளுக்கும் லிங்கேஸ்வரி அன்னை சிறப்பு பூஜைகளும் அடங்கும். இந்த பௌர்ணமியை ஒவ்வொருவரும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். மார்கழி என்றாலே இறை சக்திக்கு உகந்ததாக உள்ளன. கோவிலில் மாதத்திற்கு 5 பூஜையும் வருடத்தில் 5 திருவிழாக்கள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவிலில் முதல் பிரிவு பிரம்மலோகம், பிரம்மா, சரஸ்வதி, உச்சினி மாகாளி, லிங்கேஸ்வரி, முத்தாரம்மன், மஞ்சமாரி, பலவேசம், காவல் தெய்வங்களும் பஞ்சபூத கணங்களும் அடங்கும். 3 கொடிமர பீடங்கள் அமைத்து ஒரே கொடியாய் உயர்ந்து நிற்கும் அம்சம் கொண்டது. இரண்டாம் லோகம் வைகுண்டம் அமைப்பில் அஷ்ட நாராயண சுவாமி, அஷ்டலட்சுமி, அனுமார், அஷ்ட துர்க்கை மற்றும் காவல் தெய்வங்களும் உண்டு. மூன்றாம் லோகம் கைலாயம், உற்சவமூர்த்தி சிவன், பார்வதி, விஸ்வ ரூப முருகா, ஆதி சுயம்பு லிங்கேஸ்வரி, நந்தி பூதகணங்கள், காவல் தெய்வங்களும் அடங்கும். அதற்கு மேல் உயர்ந்து நிற்கும் 3 லோக கொடிமரம். கோவிலில் நடைபெற்ற பௌர்ணமி பூஜையில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அன்னையின் அருளோடு ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் பக்தர்களுக்கு அருள் வாக்கு வழங்கினார். பூஜையை தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. நிறைவாக பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மார்கழி பௌர்ணமி பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
விரு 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 கொண்டு எழுந்து வா அம்மா, விரு கொண்டு எழுந்து வா அம்மா. விந்தைகள்.
விந்தைகளும் செய்திருக்க வந்த வேளே அம்மா. லிங்கேஸ்வரி கோட்டைபதி வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. வீரத்துக்கே விந்தை வைத்தாய், விந்தைகளும் செய்திருக்காய் அம்மா. இந்த லிங்கேஸ்வரி கோட்டைபதிக்குள்ளே அமர்ந்திருக்காய் அம்மா. அஞ்ச பஞ்ச பூதங்களை ஓரிடத்தில் அமைத்து வைத்தாய் அம்மா. அஞ்சாமல் வாழ்வதற்கு வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. எண்ணத்துக்கும் ஏகம் வைத்தாய், ஏகமாக அமர்ந்திருக்காய். சொல்லுக்குள்ளே தானும் வைத்தாய், சோதனைகள் முடிக்க வந்தாய். பண்பெடுத்து நீயும் வைத்தாய், பவுசெடுத்து அமர்ந்திருக்காய். விந்தைகளும் செய்திருக்காய் அம்மா. வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. விதையும் விட்டு செடி வளர்ந்து வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. தழுவாக தானும் விட்டு மரமாக தான் வளர்ந்து காத்திடணும் அம்மா, காய்த்திடணும் அம்மா. வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, நீ வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. கட்டழகு நீயும் வைத்தாய், கருணை உள்ளம் கொண்ட வேளே. முத்துமணி அணிந்திருக்கா, முத்து மாலை அணிந்திருப்பாய். வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, நீ வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. வீரத்துக்கு ஒரு நாரணரை அழைத்து வைத்தாய் அம்மா. ஆதி கோட்டை அகில கோட்டை அற்புதங்கள் செய்து வாராய் அம்மா. நீதி கோட்டை நீதி நெறி நிறைந்த கோட்டை வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, நீ வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. உள்ளுறவும் சேர்த்து வைத்தாய், யுகங்களை தானும் வைத்தாய். உள்ளதெல்லாம் நீயும் செய்து கட்டழகு தான் அமைத்தாய். கருணை உள்ளம் கொண்ட வேளே வீறு கொண்டு எழுந்து வா அம்மா, நீ வீறு கொண்டு எழுந்து வா அம்மா. சிந்தையிலே நீ இருந்து சீறி வரும் பகைகளெல்லாம் தான் அறுத்து மங்களங்கள் தான் அழைத்து எல்லா வகை தானும் செய்து எங்கள் எங்கும் நிறைந்தவளே வீறு கொண்டு எழுந்து வா.